நீங்கள் பார்க்குறது சென்னையில் போரூரில் காரம்பாக்கம் ராஜராஜன் தெருவில் ஐயா கோயில் இருக்குது. இந்த ஐயா கோயிலில் தீய சக்திகள் உடம்புல இருந்தால் எடுக்கிறாங்க. கை கால் வலி, நடக்க முடியாதவர்களை நடக்க வைக்கிறாங்க. இங்கே ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு வகையான சேவைகள் செய்கிறாங்க. வர்றவங்களுக்கு வயிறார அன்னதானம் அளித்து, பெண்களுக்கு புடவைகளை கொடுத்து, ஆண்களுக்கு வேட்டியை கொடுத்து கௌரவப்படுத்துகிறாங்க. இவங்க வாங்கக்கூடிய தொகை விருப்பப்படுற காணிக்கை மட்டும்தான். அதிலே இவ்வளோ தானங்கள் பண்ணுறதுனால போரூர் ஐயா என்று அழைக்கப்படக்கூடிய ஐயப்பன் ஐயாவை இன்றைக்கும் பல்வேறு தரப்பட்ட மக்கள் பாராட்டுறாங்க. இந்த கோயிலுடைய குறிக்கோள் என்னென்னா, அன்னம் விட்ட பிறகே அனைவருக்கும் சிகிச்சை அப்படின்றத ஐயா சொன்னதாக சொல்லி, இங்கே அன்னம் போட்ட பிறகு மட்டுமே அனைவருக்கும் இங்கே வரக்கூடியவர்களுக்கு கை கால் வலி எல்லா வலியும் குணப்படுத்துகிறாங்க. உலகத்திலே மிகப்பெரிய புண்ணியம் அன்னதானம் போடுறது. நீங்கள் எப்பாவது சந்தர்ப்பம் வாய்ப்பு கிடைச்சா சென்னையில் போரூரில் ஐயா கோவிலில் போய் உங்களுடைய வலிகளுக்கு தீர்த்து கொடுக்குற ஐயாவுக்கு தான தர்மங்கள் செய்யலாம். ஏன்னா ஒரு வாடகை வீட்டில் இருந்துக்கிட்டு வரக்கூடிய மக்களுக்கு வயிறார உணவளிப்பதால் வரக்கூடிய அத்தனை மக்களும் பாரபட்சமின்றி போரூர் ஐயாவை பாராட்டுகிறார்கள். இந்த பதிவு கூட தகவலின் அடிப்படையில் எடுப்ப எடுக்கப்படுகிறது. வெளி உலகத்தில் இப்படியும் சில மனிதர்களை அடையாளம் காட்டவே இந்த பதிவு உங்களுக்கு பதிவு செய்யப்படுகிறது. பலதரப்பட்ட ஏழைகள்லேருந்து, பணக்காரர்கள்லேருந்து, நடுத்தர மக்கள்லேருந்து, அரசியல்வாதிகள்லேருந்து, அதிகாரிகள்லேருந்து எல்லா மக்களும் இந்த இடத்துல தேடி வர்றதுனால ஐயாவுக்கு இந்த இடத்துல நற்பெயர் உண்டு. இவ்வளோ கொடுங்க அவ்வளோ கொடுங்க எதையும் கேட்குறதில்ல. அன்னதானத்துக்கு முடிஞ்சால் கொடுங்க.
நல்லா இருக்கு சாப்பாடு. அன்னதானம் சூப்பரா இருக்கு. இதே மாதிரி வரும், எல்லாமே வராங்க, இதே மாதிரி சாப்பிடுவாங்க.
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு சாப்பாடு. நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு.
சாப்பாடு
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு சாப்பாடு. சாப்பாடு
ரசம் ரசம் சாப்பாடு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு சாப்பாடு. சாப்பாடு அருமையா நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஐயா சாப்பாடு எப்படி இருக்கு? நல்லா சாப்பாடு எப்படி இருக்கு? ஐயா சாப்பாடு நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. சாப்பாடு அருமையா இருக்கு.
நல்லா இருக்கு சாப்பாடு.
நல்லா இருக்கு. எல்லாமே நல்லா இருக்கு.
கருப்பா கருப்பையா சபரிமலை காவல்காரா வாயா கருப்பாழா ஆடி வாயா கருப்பா. மாலையிட்டு விரதம் இருந்து பதினெட்டாம் படி பகவானை தரிசனம் பண்ண நாங்க வாரோம். வழிதுணையா வாருமையா, நீ வழிதுணையா வாருமையா. வெள்ள குதிரையில எங்க கருப்பா நீ வெள்ள குதிரையில வெட்டருவா வீசிக்கிட்டு ஆங்காரமாய் ஓங்காரமாய் ஆடி வா கருப்பா, ஆடி வா கருப்பா, ஆடி வா கருப்பா. கன்னிசாமி நாங்க எல்லாம் கன்னி பூச வச்சிருக்கோம். கருப்பா நீ எங்க இல்லம் தேடி வந்திருந்த இன்னல்களை தீத்திடையா, எங்களை எப்போதும் காத்திடையா கருப்பண்ண சாமியே.
சரணமையப்பா.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
கருப்பா கருப்பா அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
எங்க கருப்பசாமி அவ எங்க கருப்பண்ணசாமி,
எங்க கருப்பசாமி அவ எங்க கருப்பண்ணசாமி,
எங்க கருப்பசாமி அவ எங்க கருப்பண்ணசாமி.
எங்க கருப்பசாமி அவ எங்க கருப்பண்ணசாமி.
அக்கினியில் பிறந்தவராம்.